அனைத்து அதிமுக விசுவாசிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என் வணக்கம். அதிமுக இது தொண்டர்களின் இயக்கம். புரட்சி தலைவர் காலத்துலேயும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்துலேயும் சரி, புரட்சி தமிழர் காலத்துலேயும் சரி, நம்மளுக்கு இரு தெய்வங்கள் யாருன்னா புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும். நாம் நம்ம தெய்வங்கள் எங்கே இருக்குது? கோயில் இருக்குது. அந்த கோயில் நமக்கு எது? நம்மளோட கோயில் அதிமுக ஆஃபீஸ், சென்னையில் இருக்கிற அதிமுக ஆஃபீஸ், அதுதான் நம்ம கோயில். ஒருத்தர் கட்சியில் இருக்கிற எல்லா பதவியும் அனுபவிச்சுட்டு எல்லா பதவியும் அனுபவிச்சுட்டு எல்லா சலுகைகளையும் வாங்கிக்கிட்டு நம்ம கட்சி ஆஃபீஸ் நம்ம கோயிலை உடைக்கலாமா? அந்த கோயில் கேட்டை உதச்சி முறிச்சு உள்ளே போய் நம்ம தலைவரும் தலைவி ஃபோட்டோ உடச்சி உள்ளே இருக்கிற ஃபைலுக்கு எல்லாத்தையும் பிரித்து தூக்கி வீசி எவ்வளோ அவமரியாதை, எவ்வளோ அவமரியாதை. ஒரு தொண்டனா ஒரு விசுவாசியாக அவ்வளோ வருத்தமாக இருக்குது. உங்களை நாங்கள் எப்படி ஏற்றுக்கணும், எதுக்காக ஏற்றுக்கணும்? இது ஒரு தொண்டை நான் கேட்குற கேள்வி. எதுக்காக ஏற்றுக்கணும், எதுக்காக ஏற்றுக்கணும், எதுக்காக ஏற்றுக்கணும்? ரெண்டாவது, நம்ம பரம எதிரி, நம்ம இயக்கத்தை எப்படியெல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க திமுக கூட போய் நீங்கள் அவங்க கட்சி வேறு, நீங்கள் கட்சி வேறு. அம்மா இருந்த காலத்தில் ஒரு காலம் போல் ஆவுன்னா என்னங்கிறீங்க? அம்மா என்ன முதலமைச்சர் ஆக்கினாங்க, அம்மா என்ன முதலமைச்சர் ஆக்கணும், நீங்கள் பண்ணுற இதுதானே கட்சிக்கு. போய் போய் அவங்களோட மருமகனை சந்திக்கிறீங்க, அந்த முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறீங்க. சந்தித்து எப்படி இருந்தாங்க தொண்டர், எப்படி ஏற்றுப்போம்? களத்தில் இங்கே நாங்கள் திமுக காரனோட உசுருக்கு உசுறு சண்டை போட்டிருக்கிறோம். ஒரு ஒரு பஞ்சாயத்துலேருந்து, ஒரு ஒரு தாலுக்காலேருந்து, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் போயிட்டு அவரு கூட கை கோத்துட்டு நின்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? எனக்கு வேறு தலைவர்களெல்லாம் அப்படி சொல்கிறப்போ எனக்கு யோசி, எப்படி நாம் ஒரு தொண்டனாக இப்படி யோசிக்கிறோமே, தலைவர்களால் யாரும் யோசிக்கிறதே இல்லையான்னு யோசிக்க மாட்டேன். நாங்கள் இங்கே இவ்வளோ எல்லாம் பிரச்சனை நடக்குது, இது இருக்குது, நீங்கள் போயிட்டு அவங்கவுங்க அப்போது நாங்கள் தொண்டை நாங்களும் எல்லாம் கம்முன்னு கை கோத்துட்டு இருந்து.